அது சிறுநீரை நல்லா அடக்க பழகிக்கணும். அப்போ தான் நல்லா தூங்க முடியும். நல்லா தூங்கணும் அப்படின்னா எப்போல்லாம் நைட்டு வந்து அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்துக்கிட்டே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தூக்கம் வராது. அதனால் சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா சிறுநீரை வந்து நம்மளால் அடக்கியே வைக்க முடியாது. அது போகாமல் நம்மளால் இருக்க முடியாது. கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அப்படி போகிறப்போ சிறுநீர் என்பது வெளியேற்று வெளியேற்றுவது என்பது என்பது நம்ம கையில் இல்லை. அது தானாகவே அது வந்து வெளியேறி விடுக்கு. அதை அடக்குவது தான் நம்மக்கிட்ட இருக்குது. அடக்குகிற திறன் தான் நம்ம கையில் இருக்குது. போதுமான அழுத்தம் வருகிற வரைக்கும், அந்த சிறுநீர் பையில் போதுமான சிறுநீர் நிரம்புகிற வரைக்கும் அதை அடக்கி வைக்கிற திறன் நம்மக்கிட்ட இருக்கணும். அந்த திறன் இல்லாமல் அடிக்கடி நம்ம பாத்ரூமுக்கு போயிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களால உழைக்க முடியாது, ஒரு வேலையை செய்ய முடியாது. ஏன்னா அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க, அடிக்கடி ஒன்றுக்கு இருக்கிறதுக்காக போயிட்டே இருப்பாங்க, சிறுநீர் கழிப்பதற்காக போயிட்டே இருப்பாங்க. அவங்களால ஒரு வேலையை செய்ய முடியாது. அந்த சிறுநீர் கழிக்கிற வழக்கமே வந்து அவர்கள் ஒரு வேலையை செய்வதற்கு தடையாக இருக்கும். ஏன்னா இப்போ பிற உயிரினங்கள் வந்து அந்த யூரின் எந்த இடத்துல நிற்கிதோ அந்த இடத்துல யூரின் போயிடும் பிற உயிரினங்கள். ஆனால் பிற உயிரினங்களும் அடக்கி வச்சு சேர்த்து வச்சு தான் சிறுநீரை கழிக்கும். அடிக்கடி அது ஒன்றும் கழிச்சிக்கிட்டே இருக்காது பிற உயிரினங்கள். ஆனால் வந்து இப்போ மனிதர்கள்ட்ட உள்ள பிரச்சனை, ஒரு சிலர்கிட்ட உள்ள பிரச்சனை என்னென்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்க போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களால வந்து ஒரு வேலையை செய்ய முடியாது. ஏன்னா அந்த சிறுநீர் கழிக்கிற வழக்கமே வந்து அவங்களுக்கு ஒரு அச்சு அச்சமாகவே இருக்கும், ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு கொஞ்சமாக சின்ன அழுத்தத்தை கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. அந்த சிறுநீர் சிறுநீர் பையில் கொஞ்சமாக சிறுநீர் சேர்ந்தால் கூட அதனால் ஏற்படுத்துகிற சிறிய அழுத்தத்தை கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. உடனே அவங்க வந்து கழிவறைக்கு ஓடுவாங்க. அந்த மாதிரி ஓடினா ஒரு வேலையை செய்ய முடியாது. தூக்கமும் ஒரு வேலை தான், இரவு நேர வேலை தூக்கம் என்பது. அந்த வேலையும் செய்ய முடியாது. அடிக்கடி சிறுநீர் கழிக்க போவாங்களா, தூக்கம் கலைஞ்சிரும், அவங்களுக்கு தூக்கமே வராது. அதனால் நல்லா தூங்கணும்னா முதல்ல சிறுநீரை அடக்கி வைக்கிற திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அடக்கி வைக்கிற திறனை வளர்த்து கொண்டு சி சிறுநீர் பையில் போதுமான சிறுநீர் சேர்ந்த பிற சேர்ந்து விட்டது, அழுத்தம் அதிகரித்து விட்டது, இப்பொழுது சிறுநீர் கழித்தே ஆக வேண்டும் என்கிற அந்த கட்டாயத்தின் பேரில் போய் சிறுநீர் கழிக்கணும். அப்படி அப்படிப்பட்ட அந்த சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் நல்லா தூங்குவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு நல்லாவே தூக்கமே வராது. தூக்கமும் வராது, ஒரு வேலையும் அவங்களால செய்ய முடியாது. அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. அடிக்கடி அதுபோல் இரவு நேரத்தில் தூங்கும் போதும் அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கமே வராது. ஆழ்ந்த தூக்கம் என்பது அவர்களுக்கு வரவே வராது. அந்த சிறுநீர் ஏற்படுத்துகிற அச்சம் இருக்கு பாருங்க, சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற அச்சமே அவர்களுக்கு தூக்கத்தை தடுத்து விடும்.
அதனால் வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னா சிறுநீரை நல்லா அடக்கி வைக்கிற திறன் இருக்கணும். அதே நேரத்தில் இரவு அப்போ நம்ம சிறுநீர் கழிக்க போகவே கூடாதா, ஃபுல்லாக அடக்கி வச்சுக்கணுமா அப்படின்னா அது அது இரவில் நம்ம போகணும் கண்டிப்பாக. ஒரு ஒரு முறை இல்லை இருமுறை கண்டிப்பாக போகணும். அது கண்டிப்பாக தேவை. ஃபுல்லாக அடக்கி வைக்க முடியும். காலையில் நைட்டு படுத்தால் காலையில் போய் சிறுநீரை வெளியேற்றுகிற அளவுக்கு நம்மால் அடக்கி வைக்க முடியும். ஆனால் அதை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ரெண்டு வாட்டியாக சிறுநீர் கழிக்க வேண்டும். அது ஏன்னா அது தூக்கத்தில் தூக்கத்தில் ஒரு விழிப்போடு இருக்கிறோம். தூக்கத்திலேயே நம்ம செய்ய வேண்டிய வேலை அது. ஒரு ரெண்டு வாட்டியாக சிறுநீர் கழிக்க போகணும். ஆனால் நாலு வாட்டி இப்போ நீங்கள் போகிறீங்க, நாலஞ்சு வாட்டி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் கெட்டு போயிடும். ஒரு அளவு இருக்குது, அந்த அளவு கூட இல்லாமல் இருந்துடக்கூடாது. சிறுநீர் கழிப்பதற்கும் இரவு நேரத்தில் ஒரு அளவு இருக்கிறது. அந்த அளவு கூட உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் வந்து ரொம்பவும் அடக்கி அடக்கி வச்சிங்கன்னா அதுவே வலியாக மாறி அதுவும் தூக்கத்தை கெடுத்துரும். ரொம்ப கா நைட்டு படுக்கிறீங்க, அதோட இனிமேல் காலையில் தான்ப்பா சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படுக்கும்போது சிறுநீர் பையில் ஏகப்பட்ட அழுத்தம் அதிகரித்து சிறுநீர் பையில் ஃபுல்லாக சிறுநீர் சேர்ந்து ஃபுல்லாக அழுத்தம் அதிகரிக்கும் போது அப்போ அதுவும் உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்து விடும். தூங்க முடாம தூங்க விடாமல் செய்து விடும். தூக்கத்துக்கு ஒரு இடையூறாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து சிறுநீர் கழிக்க வேண்டும். அதனால் அதே நேரத்தில் சேர்த்து வச்சு சிறுநீர் கழிக்கணும். நல்லா சிறுநீரை சேர்த்து வைத்து கழிக்க வேண்டும். போதுமான அழுத்தமாக ஒரு ரெண்டு வாட்டி கழிக்கணும் கண்டிப்பாக. ஏன் வந்து நம்ம ரெண்டு வாட்டி கண்டிப்பாக கழிக்க, தூக்கத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமை, ஒரு வேலை. விழிப்புணர்வோடு நாம் தூங்குகிறோம், சோம்பேறித்தனம் இல்லாமல் நாம் தூங்குகிறோம். சிறுநீர் கழிப்பதற்கு கூட அங்கே போய் கழிவறைக்கு போக மாட்டாங்க சிலர், கழிவறைக்கு போக மாட்டாங்க சிறுநீர் சிறுநீர் கழிப்பதற்காக கூட இரவு நேரத்தில். தூக்கம் கலைந்துவிடும் என்று நினைக்கலாம், சோம்பேறித்தனமாக இருக்கலாம், அப்போ இரவு வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்குது. எல்லாமே வந்து சோம்பேறித்தனம் தான். எல்லாத்தையும் நம்ம சோம்பேறித்தனத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ அதை பண்ணும்போது அதுவே நமக்கு வந்து சிறுநீர் பை ஃபுல்லாக சேர்ந்து அதுவே வலியாக மாறிவிடும். அதுவும் தூக்கத்துக்கு இடையூறாக. அப்போ நல்லா தூங்கணும்னா நீ அடிக்கடி சிறுநீர் கழிக்க போகாத இரவு நேரத்தில், அதுவும் தப்பு. அதே நேரத்தில் நீ சிறுநீர் கழிக்காமலே இருந்துடக்கூடாது, ஃபுல்லாக அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதுவும் உனக்கு நல்ல தூக்கத்தை தராது. அப்போ ஓரிரு முறை கண்டிப்பாக நம்ம சிறுநீர் கழிப்பதற்காக செல்ல வேண்டும். இது தூக்கத்தில் நாம் சோம்பேறித்தனம் இல்லாமல் தூங்குகிறோம் என்பதற்கான அறிகுறி. தூக்கத்தில் நாம் விழிப்போடு இருக்கிறோம், சுறுசுறுப்பாக தூங்குகிறோம் என்பதற்கான இரண்டு இரண்டு முறை நீங்கள் வந்து சிறுநீர் கழிப்பதற்கு சென்று விடுங்கள். அப்போ தான் இடையூறு இல்லாமல் தூங்க முடியும். அந்த சிறுநீர் சிறுநீரை நீங்கள் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அடக்கி வச்சுக்கிட்டு தூங்கும்போது அதுவே ஒரு வலியாக மாறும்போது அதுவே ஒரு இடையூறாக இருக்கும். அந்த இடையூறு இல்லாமல் தூங்குனா கண்டிப்பாக ரெண்டு வாட்டி நம்ம சிறுநீர் கழிக்க போகணும். அந்த மாதிரி சோம்பேறித்தனமாக தூங்குறாங்க பாருங்கள், சிறுநீரை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இரவு நேரத்தில் நான் ஒன்றுக்கு இருக்க போகவே மாட்டேன்னு பிடிவாதமாக படுத்து கிடப்பாங்க. காலையில் தான் போவேன் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு தான் என்ன வரும்னா அந்த தூக்கத்தில் விந்து வெளியேறுகிற பிரச்சனை வரும். சிலர் தூக்கத்தில் நான் ஒன்றுக்கு இருக்க போக மாட்டேன், ஆனால் படுக்கையிலே ஒன்றுக்கு இருந்துருவாங்க.
அதனால் அந்த மாதிரியும் பிரச்சனைகள் வர்றதுக்கு இந்த சோம்பேறித்தனம் தான் காரணமாக இருக்குது. அதனால் வந்து தூக்கத்தில் விந்து வெளியேறுகிற பிரச்சனையை நீங்கள் நிறுத்தணும் அப்படின்னா ஆண்கள், பெண்களுக்கு தூக்கத்தில் கண்டிப்பாக இது போல் ஒரு பிரச்சனை அவங்களுக்கும் இருக்கும். அதெல்லாம் அவங்க சொல்லணும், சொன்னால் தானே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு பிரச்சனைனா அதுக்கும் இதான் காரணம். ரெண்டு வாட்டியாக சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்து கழிவறைக்கு போகணும். போனால் தான் அந்த தூக்கத்தில் விந்து வெளியேறுகிற பிரச்சனையை நம்ம நிறுத்த முடியும். தூக்கத்துலேயும் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும். அந்த சோம்பேறித்தனம் தான் படுக்கையிலே விந்து வெளியேறுவதற்கு காரணம். அதனால் வந்து அப்போது காரணமாக இருக்குது. அதனால் வந்து தூக்கத்தில் ஓரிரு முறை நம்ம வந்து அப்போ இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ரொம்ப தூரம் உங்கள் கழிவறை இருக்கக்கூடாது. உங்கள் கழிவறை வந்து ரொம்ப தூரம் இருக்கக்கூடாது. நீங்கள் எழுந்திருக்கிறீங்க, ரொம்ப தூரம் போயிட்டு பின்னாடி இருக்கிற அந்த உங்கள் பாத்ரூமுக்கு போகிறீங்க. பாத்ரூம் போயிட்டு அல்லது பாத்ரூமில் அது கழிவறைக்கு போய் சிறுநீர் கழிச்சிட்டு வரீங்கன்னா வ வந்து படுக்கும்போது உங்கள் தூக்கம் கலைஞ்சிரும். இதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் வெளியே சிறுநீர் கழிப்பதற்காக போக மாட்டாங்க, தூக்கம் கலைஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி அறை உங்கள் வீட்டில் இருக்கணும். உங்கள் வீட்டில் தனி அறையில் தான் நீங்கள் படுக்கணும். அதான் ஒழுக்கம். சேர்ந்து படுக்கிறது, கும்பலாக படுக்கிறது அப்படின்னு உங்களுக்குன்னு இது என்னுடைய ட்ரெஸ்ஸு, என்னுடைய பொருள் இது ஏ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அதுபோல் என்னுடைய அறை அப்படின்னு உங்கள் வீட்டில் ஒன்று இருக்கணும். அவ அவங்க தான் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, தெளிவாக சிந்திப்பாங்க, அமைதி இருக்கும் அவங்க மனசில். பிறரது இடையூறு இல்லாமல் தூங்கணும். பிறரது இடையூறு அவங்க வந்து ஒரு தனி அறையில், அதான் வந்து ஒரு ஒழுக்கம். தனி அறையில் வசிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு வீட்டில் தனி அறையில் வசிக்க வேண்டும். வெளியில் வந்து பேசிக்கோங்க, ஆனால் இது என்னுடைய அறை, எனது அனுமதி இல்லாமல் எனது வீட்டிற்குள் வரக்கூடாது, எனது அறைக்குள் வரக்கூடாது யாருமே. அனு அனுமதி இல்லை, இன்னொருத்தரோட அறைக்குள்ளே போகிறதுக்கு உரிமையே கிடையாது, அனுமதியே கிடையாது. ஒரு கணவனுக்கு தனி அறை இருக்க வேண்டும், மணவனுக்கு மனைவிக்கு தனி அறை இருக்க வேண்டும். கணவனின் அறைக்குள் மனைவி போகக்கூடாது, மனைவியின் அறைக்குள் கணவன் போகக்கூடாது. அப்போ தான் அப்போ என்ன ஆகும், கணவனுடைய அந்த அறையை அவன் தான் தூய்மை செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. மனைவியின் அறையை மனைவி தான் தூய்மை செய்யணும். மனைவி வந்து கணவனுடைய அறைக்கு போக முடியாது, அதனால் கணவனுடைய வேலைகளை மனைவி செய்ய முடியாது. இதுதான் வந்து பாதுகாப்பு. இப்படிப்பட்ட ஒரு நிலமையில அப்போ த எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போது ஒவ்வொருத்தரும் தனித்தனி அறையில், அப்போ கணவன் மனைவி எங்கே சந்திச்சுப்பாங்கன்னா அதுக்குன்னு ஒரு தனி அறை ஒரு வீட்டில் இருக்கணும், ஒரு குடும்பத்தில் இருக்கணும், அங்கே தான் சந்திச்சுப்பாங்க. இப்படி தான் இருக்கணும். அப்போ இப்படிப்பட்ட இப்படி இருக்கக்கூடிய ஒரு குடும்ப குடும்ப வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொருத்தரும் தனி அறையில் வசிக்கும்போது நீங்கள் கழிவறைக்காக நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கும்போது சிறுநீர் கழிப்பதற்காக ரொம்ப ரொம்ப தூரம் போகக்கூடாது. போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தூக்கம் கலைஞ்சிரும். இரவு இரண்டு மணிக்கு நீங்கள் வந்து சிறுநீர் கழிப்பதற்காக போகிறீங்க, அப்போ என்ன ஆகுது, அப்படி ரொம்ப தூரம் போயிட்டு திரும்ப வர்றீங்க. உங்கள் வீட்டு உங்கள் பின்னாடி இருக்கிற கழிவறைக்கு போயிட்டு வரீங்க அப்படிங்கும்போது திரும்ப வந்து படுத்தா உங்களுக்கு தூக்கம் அதுக்கப்புறம் வராது. ஏன்னா அவ்வளோ தூரம் நடந்துட்டு வந்துட்டீங்க, தூக்கம் அவ்வளோதான் போயிடும். அப்புறம் நீங்கள் வந்து ரெண்டு மணிக்கு அப்புறம் முழிச்சு தான் கிடக்கணும், உங்களுக்கு தூக்கம் வராது, புரண்டு புரண்டு கிடப்பீங்க. அதுக்கு பயந்துகிட்டே நிறைய பேர் இரவுல சிறுநீர் கழிக்க போக மாட்டாங்க. அப்போது உங்கள் அறையிலே கழிவறை இருக்க வேண்டும்.
கழிவறை உங்கள் அறைக்குள்ளே இருக்கணும். அதனால தான் ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வீடு எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை, அந்த அறைக்குள்ளே குளியலறை, கழிவறை, சமையலறை, படுக்கை அறை எல்லாமே அது இருக்கணும். அந்த இதுக்குள்ளே யாரும் போகக்கூடாது. ஒருத்தருடைய வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அந்த வீட்டில், அதாவது ஒரு குடும்பத்தில் உள்ள நாலு பேருக்கு, நாலு பேர் ஒரு குடும்பத்தில் இருக்குன்னா நாலு வீடு இருக்கணும். அது ஒரு சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. அவருடைய அவரவர் கழிவறையை அவரவர் தான் பயன்படுத்தணும். அவரவர் குளியலறையை அவரவர் தான் பயன்படுத்தணும். படுக்கையறை அவர் தான் பயன்படுத்தணும். தனித்தனி வீடு. அப்போது பக்கத்திலே கழிவறை இருந்துச்சுன்னா, படுக்கை அறைக்கு பக்கத்திலே கழிவறை இருந்துச்சுன்னா, இரவில் இரண்டு நேரம் சிறுநீர் கழிப்பதற்காக எழுந்து செல்வதில் நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது, எந்த சிரமமும் கிடையாது. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. பக்கத்திலே கழிவறை இருக்கும்போது போய் க சிறுநீர் கழித்து விட்டு உடனே வந்து படுத்தா நமக்கு தூக்கம் வந்துடும். ரொம்ப தூரம் கழிவறை இருந்துச்சுன்னா போயிட்டு வரக்குள்ளே நமக்கு தூக்கம் கலைஞ்சிரும். அதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு போக மாட்டாங்க. அப்போ இது வந்து சிறுநீர் கழிப்பதில் ஏன் அப்போது தடையை ஏற்படுத்துது. அதனால் பக்கத்திலே கழிவறை இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு சரி இல்லை அப்படின்னா அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? எல்லோரும் தனித்தனி அறையில் வசிக்கணும், அதில் வந்து மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. அதில் வந்து நீங்கள் மாற்று. அப்போது அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க, ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இரவு நேரத்தில் சிறுநீர் கழிப்பதற்கு வருகிறது என்றால் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு கழிவறைக்கு அப்படின்னா அந்த பாட்டிலில் சிறுநீர் கழித்து விடுங்கள். அப்புறம் அதை ஒரு மூ மூடி போட்டு மூடிடுங்க. காலையில் போய் செ கழிவறையில் போய் அதை கொட்டிடணும். இதன் மூலம் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் ரொம்ப தூரம் உங்கள் கழிவறை இருக்குது, உங்கள் வீட்டிலேருந்து பின்னாடி இருக்குது கழிவறை, ரொம்ப தூரம் போய் போயிட்டு வந்தால் எனக்கு தூக்கம் கலைஞ்சிருது, அதனால் கண்டிப்பாக கழிவறைக்கு போய் சிறுநீர் கழிக்க வேண்டிய க கட்டாயமும் இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு தூங்க வேண்டிய அவசியமும் இருக்குது. ரொம்ப தூரம் போயிட்டு திரும்ப வந்தால் நமக்கு தூக்கம் போயிடும். அதனால் உங்கள் ரூமில் என்ன பண்ணுங்கள், ஒரு பாட்டில் வச்சுருங்க. ஒரு வாய் அகன்ற ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. பாட்டில் வச்சுக்கிட்டு பிளாஸ்டிக் பாட்டிலாக கூட இருக்கலாம். வா அதுக்குள்ளே நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்க, இப்போ பெண்கள்னால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெண்கள்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு, இப்போ ஆண்னா ஆண் ஆண் அவனுடைய ஆண்குறி எடுத்து அந்த பாட்டிலில் விட்டு அவன் சிறுநீர் கழித்து விடலாம். பெண்ணா என்ன பண்ணுறது? அப்போ பெரிய பெண்களுக்கு ஒரு அகலமான ஒரு வட்டமான ஒரு பாத்திரம் இரு இருக்க வேணும். ஆனால் அதை மூடிடணும். மூடிட்டு காலையில் போய் சிறுநீர் கழிவறையில் போய் அதை கொட்டிடணும். இப்படி ஏன்னா தூக்கத்தை பா பாதுகாக்கணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். தூ கழிவறை ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்போ பக்கத்துலேயே சிறுநீர் கழித்து விட்டு உடனே அதில் படுத்துடலாம், உடனே தூக்கம் வந்து விடும். அதில் ஒன்றும் அசிங்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அசிங்கம்லாம் அதில் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து மூடிடுறீங்களா பாத்திரம், அந்த பாட்டிலில் இப்போ ஆண் வந்து சிறுநீர் அந்த பாட்டிலில் ஒன்றுக்கு இருந்துட்டு அதை அப்புறம் மூடிடுறான். அப்புறம் அதுபோல் பெண் வந்து வாயகன்ற ஒரு பாத்திரத்தில் சிறுநீர் கழித்து விட்டு அதை மூடி வைத்து விட வேண்டும். மூடி வைத்திர மூடி வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு அதில் இருக்கணும்.
அதை நம்ம புதுசாக உருவாக்கலாம் பெண்களுக்கு தகுந்தாற் போன்று. ஆண்களுக்கு ஏற்கனவே இருக்கும் பிஸ்லரி பாட்டில், அந்த மாதிரி வாயகண்ட பாட்டில் கடையில் கிடைக்கும், இந்த வாட்டர் பாட்டிலாம் இருக்குல்ல, அது அந்த இதையே யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு வேறு ஏதாவது அவங்களுக்கு ஏற்றாற் போன்று அவங்க இல்லை அவங்களுக்கு வாயகண்ட பாத்திரம் அது அவங்க அவங்க தேவை. வீட்டுக்குள்ளே, அதாவது வெளியே ரொம்ப தூரம் கழிவறைக்கு போயிட்டு வந்தால் தூக்கம் கலைஞ்சிருது அப்படின்னா வீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கழிவறை இருந்தால் பிரச்சனை இல்லை. கழிவறை இல்லாத பட்சத்தில் இந்த தீர்வை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அப்போ தான் நீங்கள் நல்லா தூங்க முடியும். இல்லைன்னா நீங்கள் வந்து தூ வெளியே கழிவறைக்கு போக சிரமப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இல்லாமல், ஏதாவது பாட்டில் எதுவும் வச்சு இல்லாமல், ஒரு சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு பாட்டில் எதுவும் வச்சு இல்லாமல் நீங்கள் படுத்தே கிடக்குறீங்க, வெளியே போக மாட்டேங்கிறீங்க. அப்போ அந்த சிறுநீர் கழிப்பதால் அந்த சோம்பேறித்தனம் என்பது சிறுநீர் பையில் சிறுநீர் தேங்கி கொண்டு அது அழுத்தத்தை ஏற்படுத்தி அது உங்கள் தூக்கத்தை கலைத்து விடும். அதுக்காக அடிக்கடி நீங்கள் சிறுநீர் கழிச்சிங்கன்னா அதனாலேயும் தூக்கத்தை கலைஞ்சிரும். ரொம்ப தூரம் இருக்கிற கழிவறைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அப்போவும் உங்கள் சே உங்கள் தூக்கம் கலைந்து விடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு வச்சுட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி நம்ம தூக்கத்தில் வந்து சிறுநீரை அடக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அடிக்கடி சிறுநீரை கழிச்சிடக்கூடாது. கழிப்பதற்காக ரொம்ப தூரம் போயிட்டு வரக்கூடாது. இல்லை அடிக்கடி சிறுநீர் கழிக்க இரவு நேரத்தில் எழுந்தால் தூக்கம் அவ்வளோதான் போயிடும். ரெண்டு வாட்டியாவது கலந்து கழிப்பதற்கு எழுந்திருக்கணும். ரெண்டு வாட்டியாவது நல்லா தண்ணி குடிக்கணும். தூக்கத்துக்கு இடையில தண்ணீரும் நல்லா குடிக்கணும். அது மாதிரி சிறுநீர் கழிப்பதற்காக ஒரு இரண்டு வாட்டியாவது நம்ம எழுந்திருக்கணும். அப்போ தான் நல்லா தூக்கம் வரும். அடிக்கடியும் நீங்கள் எழுந்து போயிட்டே இருக்கக்கூடாது. அது பகல்லையும் சரி தூக்கத்துலேயும் சரி உழைக்கவும் முடியாது, தூங்க முடியாது. அடிக்கடி சிறுநீர் கழித்தால் உங்களால் உழைக்கவும் முடியாது, தூங்கவும் முடியாது. தூக்கமும் ஒரு வேலை தான். அதுக்காக சிறுநீர் கழிக்காமல் போகாமலே இருந்துட்டால் கூட அதுவே உங்களுக்கு தூக்கத்துக்கு இடையூறாக மாறும். சிறுநீர் பையில் சிறுநீர் சேரும், சேர்ந்து சேர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்தி நீங்கள் அப்போ கூட எந்திரிச்சு போகாமல் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து அது ஒரு சோம்பேறித்தனம் தான். தூக்கத்தில் சில வேலைகள் செய்யணும், அதுவும் உங்களுக்கு தூக்கத்துக்கு இடையூறாக இருக்கும். இந்த விந்து வெளியேறதுக்கெல்லாம் தூக்கத்தில் விந்து வெளியேற காரணம் இந்த மாதிரி சோம்பேறித்தனம் தான் காரணம். ஒரு விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்மளை நாமே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிற நம்ம நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். நம்மளை மீறி எதுவும் இந்த உடம்புக்குள்ளே நடக்கக்கூடாது. அப்போ நம்மளை மீறி சிறுநீர் இந்த விந்து வெளியேறுகிறது அல்லது பெண்களுக்கு அது போன்று வேறு ஏதோ வெளியேறுகிறது அப்படின்னா ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு வேறு ஒன்றும் கண்டிப்பாக இருக்கும். ஆண்களுடைய பிரச்சனை தான் பெண்களுக்கும். அப்படி இருக்கும்போது அப்போ அது நம்மளை மீறி நம்ம உடம்புக்குள்ளே ஒன்று நடக்குதுங்க அப்படிங்கும்போது தான் விந்து வெளியேறதும் குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தும். அப்போ நம்ம உடம்பு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதுக்கோட விந்து வெளியேறக்கூடாது. நீ உடலுறவே வச்சுக்கலைன்னா கூட, உனக்கு கல்யாணமே ஆகலைன்னா கூட உன் உடம்பு உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இல்லை உனக்கு வந்து ம மனைவி இல்லை, கணவன் இல்லை, உடலுறவு வச்சுக்கான வாய்ப்பே இல்லை, அப்போ விந்து வெளியேறலாமான்னா அப்போ வெளியேறக்கூடாது. நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் அது வெளியேறவே வெளியேறவே உடலுறவின் போது மட்டும்தான் அது வெளியேறணும்.
தூக்கத்தின் போதெல்லாம் வெளியேறக்கூடாது. ஏன் வெளியேறுதுன்னா சோம்பேறித்தனமான தூக்கம். நம்ம உடம்ப நம்ம கவனிக்காமல் தூங்குறோம். தூக்கம்னா அது தூக்கம்னு நினச்சிடுறோம். தூக்கத்துலேயும் நம்மளை கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா தூங்குறோமா இல்லையா, ஒரு விழிப்புணர்வோடு தூங்கணும். நல்லா தூங்குறோமா இல்லையா, ஏன் தூக்கம் குறையுது, தண்ணி குடிச்சிட்டு படுப்போம். அல்ல சிறுநீர் கழிப்பதற்கு அந்த அழுத்தம் அதிகரிக்கிறது, போய் சிறுநீர் கழித்து விட்டு வந்து படுத்தா நல்லா தூக்கம் வரும். இப்படி நம்மளை கவனிச்சுக்கிட்டே ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா எப்படி பார்த்துப்பாங்க, தூ தூங்குதா குழந்தை, அப்புறம் ஒன்றுக்கு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வரலாம், அப்ப அந்த குழந்தைக்கு ஒன்றுக்கு இருக்குது, அப்படி அதோட தேவைகளை கவனித்து அதை நல்லா தூங்க வைக்கிற அந்த ஒரு தாய் போல் நம்ம உடம்பு நமக்கு ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைங்கிற அந்த நம்ம உடம்பை நல்லா தூங்க வைக்கணும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் விழிப்புணர்வுடன் கூடிய சோம்பேறித்தனம் இல்லாத ஒரு தூக்கம். தூக்கம்னா அவ்வளோதான் போல்க அப்படின்னு நினச்சிடுறாங்க. தூக்கம்னா காலையில் முழிச்சாதான் உண்டு போல்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது தப்பான கருத்து. அதாவது தூங்குனா காலையில் எந்திரிச்சா அது ஒரு மரணம், காலைல நீ முழிச்சாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களா, அது தப்பான கருத்து. தூக்கத்துலேயும் ஒரு க கவனம் நம்ம மேலே இருக்கணும், நம்ம உடம்பு மேலே இருக்கணும். ஒரு விழிப்புணர்வோடு தூங்க வேண்டும். நாம் நம்மளை கவனித்து கொண்டே நாம் தூங்க வேண்டும். அப்போ தான் வந்து நல்லா தூங்குறோம், இப்போ நல்லா தூங்குறோம், அதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆழ்ந்த தூக்கம் நமக்கு இரவில் வருதுன்னா அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. நல்லா தூங்கட்டும், இந்த உடம்பு நல்லா தூங்கட்டும், அதுக்கு எந்த டிஸ்டர்பும் கொடுத்துடக்கூடாது. இப்போ ஏதோ கொஞ்சம் தூக்கம் குறையுது, எதனால இருக்கும் தூக்கம் குறைஞ்சிட்டு அப்படியே தூக்கம் இல்லாமல் போயிடுமோ, அப்போ டக்குன்னு ஒரு தண்ணி குடிச்சிட்டு படுப்போம். உடம்பு சூடாகும் போது தூக்கம் அப்படியே குறையும். அப்போ வண்டி எப்படி சூடாச்சுன்னா வண்டி ஓடாதுல்ல, அதே போல் தான் உடம்பும். அப்போ உடனே தண்ணி குடிச்சிட்டு பக்கத்துலேயே தண்ணீர் இருக்கணும். தண்ணீர் குடிப்பதற்காக நீங்கள் வந்து சமையல் அறைக்கு போகாதீங்க. போயிட்டு வந்து இங்கே வர்றதுக்குள்ளே உங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிரும். அதனால் பக்கத்துலேயே தண்ணீர் இருக்கணும். அப்போ தண்ணி குடிச்சிட்டு படுத்திங்கன்னா நல்லா திரும்ப தூக்கம் வந்துடும். இப்படி நம்ம தூக்கத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. விழிப்புணர்வோடு தூங்கணும், சுறுசுறுப்போட உழை உழைப்போடு தூங்கணும். அது மாதிரி சி சிறுநீர் அதிகமாக வந்துட்டுருக்கு, நீங்கள் அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதுவே ஒரு அழுத்தமாக மாறி உங்கள் தூக்கத்தை கலைக்கும். புரண்டு படுக்க முடியாது. ஏன்னா சிறுநீர் அதிகமாக வருது, மூத்திரப்பையில் வந்து சிறுநீர் சேர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. உடனே பாத்ரூம் ரொம்ப தூரமாக இருக்குது, அப்போ அங்கே போகக்கூடாது, போயிட்டு வந்தால் கண்டிப்பாக தூக்கம் கலைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணணும், பக்கத்தில் ஒரு பாட்டில் வச்சுருக்கணும். பெண்கள் வேறு மாதிரி வாயாகந்த பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் ஒன்றுக்கு இருந்துட்டு அதை மூடிடணும், பகலில் போய் அதை கொட்டிடணும். அதுபோல் ஆண்கள் என்ன பண்ணணும், அவன் படுக்கை அறையிலே வந்து ஒரு பாட்டில் ஏதாவது வச்சுட்டு அதில் சிறுநீர் கழிச்சிட்டு காலையில் போய் கொட்டிட வேண்டியதான். அப்போ அவனுக்கு நல்லா தூங்கவும் செய்யலாம், சிறுநீர் கழிக்கவும் செய்யலாம். அதனால் இந்த மாதிரி தூக்கத்தில் நாம் நாம் வந்து ஒரு தூக்கத்தில் இந்த சிறுநீர் கழிப்பதில் சில ஒழுக்க நடைமுறை. அது வந்து அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடாது, அது அதுக்காக அடக்கியும் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, ரொம்பவும் அடக்கக்கூடாது. கொ ஒரு அளவு இருக்குது, சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு அளவு இருக்குது. ஒரு அந்த அளவை அறி அளவறிந்து சிறுநீரை நல்லா சேர்த்து வைத்து அதன் பிறகு கழிக்க வேண்டும். இது எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு. ஒரு எருமை மாடாக இருக்கட்டும், ஒரு மாடாக இருக்கட்டும், உடனே சல்லு சல்லுன்னு ஒன்றுக்கு போயிட்டே இருக்காது. அது சேர்த்து வச்சு தான் அந்த சிறுநீரை கழிக்கும். அது எங்கே வேணாலும் இருக்கிற இடத்துல சிறுநீர் கழிக்கலாம், அதுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் பாத்ரூமுக்கு போகணும், கழிவறைக்கு போகணும். ஆனால் வந்து இந்த ஆடு மாடுகள் பார்த்திங்கன்னா, பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா, நாயை பார்த்திங்கன்னா, நாய் வந்து வேறு வேறு காரணத்துக்காகலாம் சிறுநீர் கழிக்கும். இந்த தனது எல்லையை குறிப்பதற்காக, இது என்னுடைய பொருள் என்பதை குறிப்பதற்காக ஒரு பொருளை பார்த்துச்சுன்னா அதில் சிறுநீர் கழிக்கும். அதோடு அதை விட்டுருவோம். அதை அந்த முது முன்னுதாரணம் நமக்கு தேவையில்லை. ஒரு ஆடை மாடே எடுத்துக்கோங்க, அது வந்து எங்கே வேணாலும் சிறுநீர் கழிக்கலாம். அதுக்காக அது கழிச்சிக்கிட்டே இருக்காது. அது பாத்ரூமுக்கெலாம் போகணும், கழிவறைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் அந்த ஆடு மாடு என்ன பண்ணும் அப்படின்னா சேர்த்து வச்சு தான் சிறுநீரை கழிக்கும். போதுமான அளவு அந்த சிறுநீர் பையில் நீர் சேர்ந்த பிறகு ஒரு அழுத்தம், அந்த அழுத்தம் கிடைக்கும்போது அது அந்த வேலையை செய்கிறது. அடிக்கடி அந்த வேலையை செய்து கொண்டே இருப்பதில்லை. அதுவும் ஒரு வேலை தான், சிறுநீர் கழிப்பதும் ஒரு வேலை தான். அந்த வேலையை செய்வதற்கு ஒரு அழுத்தத்தை எதிர்பார்க்கிறது. சிறுநீர் பை முழுவதும் சிறுநீர் சேர்ந்த பிறகு அதன் பிறகு அந்த சிறுநீரை அது கழிக்கிறது. அது நின்ன இடத்துல அது கழிக்குது அப்படின்னா அந்த வசதி இருந்தும் அது என்ன பண்ணுது, சிறுநீர் சேர்ந்த பிறகு தான் கழிக்கிறது. அதுபோல் மனிதர்களும் என்ன பண்ணணும், அடிக்கடி போகாமல் சிறுநீர் சேர்ந்த பிறகு போதுமான அழுத்தம், அந்த அழுத்தத்தை உணரும் போது சிறுநீர் கழிக்கலாம் அப்படின்னு போய் சிறுநீர் கழிக்கணும்.